பிரீத்தியும் சுந்தரும் ஹாஸ்பிட்டலில் பேசிட்டு இருக்கப்ப அங்க டாக்டர் வந்தாங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, யார் நீங்க? நீங்க தான் இவங்களோட ஹஸ்பண்டா?
ஐயோ, நான் இவங்க ஹஸ்பண்ட்லாம் இல்லை டாக்டர், அவங்களுக்கு தெரிஞ்சவன். வேணும்னா அவங்களுக்கு நான் ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம்.
ஓ அப்படியா, சாரி சாரி, நான் தான் தப்பா நினச்சிக்கிட்டேன்.
It's okay madam.
ஆமா, இவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்க, அதாவது அவங்க அப்பா அம்மா அந்த மாதிரி இவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் இல்லையா? இல்ல டாக்டர், எனக்கு தெரிஞ்சவங்க யாரும் இல்லை. என்னை பத்தின விஷயத்த எதுவா இருந்தாலும் நீங்க இவர்கிட்டயே சொல்லுங்க.
மேடம், இவங்க இப்போ எப்படி இருக்காங்க மேடம்?
இவங்க ரொம்ப இப்போ கிரிட்டிக்கலாக இருக்காங்க. இவங்களை ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கணும். ஒரு மாதம் வரைக்கும் இவங்க பெட்டை விட்டு இறங்கவே கூடாது. இவங்க ரொம்ப பெட் ரெஸ்ட்ல இருக்கணும். இவங்கள ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கணும்.
அப்படியா டாக்டர்? இவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போய் பார்த்துக்கலாமா டாக்டர்?
ம் நான் கூட அதை பற்றி பேச தான் வந்தேன். இவங்களை வேணா இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போயிட்டு வீட்டில் வச்சு கூட பார்த்துக்கலாம். ஆனால் ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கணும். எல்லாமே அவங்களுக்கு ஒரு ஆள் கூட இருந்து பார்த்து செய்யணும்.
அப்பனா நான் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் டாக்டர் இன்னைக்கு அவங்கள.
ஓகே சார், ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு அவங்கள நீங்கள் வீட்டுக்கு தாராளமாக கூட்டிகிட்டு போகலாம். ஆனால் சார், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அவங்கள ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கணும் சார்.
ஓகே மேடம், அதை நான் பார்த்துக்கிறேன்
அப்படின்னு பிரீத்தியை சுந்தர் டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போலான்னு முடிவெடுத்தான்.
சார் கொஞ்சம் ரிசப்ஷன் இருக்க, நீங்கள் எங்கள் கூட வாங்க. பில் பே பண்ணுற ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து முடிச்சிடலாம்.
ஓகே மேடம், வரேன்.
சுந்தரும் டாக்டரும் அங்கேருந்து போனதுக்கப்புறம் பிரீத்தி தன் மனசுல இப்படி நினச்சிக்கிட்டா
<laughs> பிரீத்தியா கொக்கா, நான் போட்ட பிளானை எவ்வளோ அழகாக எக்ஸிக்யூட் பண்ணி சக்ஸஸ் பண்ண பாத்தியா? இந்த மாதிரி சுந்தரோட மனசை தானே மாற்ற தானே நான் இவ்வளோ சூப்பரான பிளான் பண்ணேன். நான் பண்ண பிளான் எவ்வளோ சக்ஸஸ் ஆயிடுச்சு பாரு. இருக்கிற இந்த ஒரு மாசத்துல அவனை என் வலையில விழ வச்சு சுரேகா வேணும் நான் தான் வேணும்னு அவன் வாயாலே சொல்ற மாதிரி அவன் மனசை நான் மாத்தி காட்டுவேன். அதுக்கு தானே டாக்டரை வச்சு இந்த அளவுக்கு பிளான் பண்ணேன்
அப்படின்னு பிரீத்தி நல்லா பிளான் பண்ணி சுந்தரை ஏமாத்த ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் பிரீத்தியை டிஸ்சார்ஜ் பண்ணி வெளியே கூட்டிட்டு வந்தான் சுந்தர்.
சுந்தர், என்னை மன்னிச்சிடுங்க சுந்தர். எனக்காக நீங்க எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, அதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
பரவாயில்ல, இருக்கட்டும் பிரீத்தி. இந்த மாதிரி நேரத்துல உதவலைன்னா அப்புறம் எப்போ உதவு பண்றது சொல்லு?
சுரேகாவும் பாட்டியும் செக் பண்ண ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க.
பாட்டி, ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. உங்களை எங்க செக் பண்ணுவாங்க அது உங்களுக்கு தெரியுமா பாட்டி? ஆ தெரியும் சுரேகா, அதோ அந்த பக்கம் ரூம் இருக்கு பாரு, அங்கதான் செக் பண்ணுவாங்க. பாட்டி, அங்க நிக்கிறது அவர் மாதிரி இல்ல? யார் மாதிரிமா? அதான் பாட்டி, உங்க பேரன், உங்க பேரன் மாதிரியே இருக்கார் பாருங்க அங்க நிக்கிறது.
எனக்கும் கொஞ்சம் டவுட்டாக தாம்மா இருக்கு. எனக்கு கூட கண்ணாடி போட்டு கூட கொஞ்சம் கண்ணு மங்கலா தான் தெரியுது. நீயே பாருமா. பாட்டி டவுட் எல்லாம் வேணாம் பாட்டி, அவரே தான். ஓ, என் பேரன் தானே, வந்திருப்பான் வந்திருப்பான். ஏன்னா இன்னைக்கு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்னு உங்க அத்தை ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பா. சரி நம்ம நேரா போய் பாட்டி ஹாஸ்பிட்டல் செக்கப் கூட்டு போயிடுவோன்னு நேரா வந்துட்டான் போல இருக்கு. வாமா நம்ம போய் கிட்ட போய் என்ன ஏதுன்னு கேட்போம். பாட்டி நீங்க தப்பு தப்பா யோசிக்காதீங்க. அவரு உங்களுக்கு செக்கப் பண்ண வரல, கூடவே அந்த பிரீத்தி கூட வந்திருக்காரு. அவளை தான் செக்கப் பண்ண கூட்டு வந்திருக்காரு போல இருக்கு. என்னது பிரீத்தியா? பக்கத்துல பிரீத்தியா இருக்கா? ஆமா பாட்டி, பிரீத்தி தான் இருக்கா. அவளை தான் கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காரு. அவனுக்கு எவ்வளவு கொழுப்புமா. இன்னைக்கு என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனா அவன்கிட்ட நான் நேத்தே சொல்லிட்டேன். ஆனா முடியாது, வேலைக்கு போகணும்னு என்கிட்ட சொல்லாத கொள்ளாத காலைல வேலை கிளம்பிட்டு இப்ப அவளை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கானா. அவனுக்கு எவ்வளவு திரும்புது. இரு இரு, அவனை என்னன்னு உண்டு இல்லைன்னு ஒரு வழி ஆக்குறேன் இங்கே ஹாஸ்பிட்டலையே. வேண்டாம் பாட்டி வேண்டாம், அங்க என்ன நடக்குதுன்னு நம்ம ஒரு ஓரமா நின்னு பாப்போம். கரெக்ட்டுமா கரெக்ட். அவளை கூட்டிட்டு இவன் எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தானே நம்ம தூரமா இருந்து பார்த்தா தான் தெரியும். வா போய் ஒரு ஓரமா நின்னு பாப்போம்.
அதுக்கப்புறம் சுரேகாவும் பாட்டியும் அவங்க தெரியாம ஒரு ஓரமா நின்று ஒளிஞ்சிருக்க பார்க்கலான்னு ரெண்டு பேரும் போனாங்க. சுந்தரும் பிரீத்தியும் ஹாஸ்பிட்டல்ல பேசிட்டு இருக்கப்ப அங்க சுரேகாவும் பாட்டியும் வந்தாங்க. அவங்க ரெண்டு பேர் வந்ததை இவங்க ரெண்டு பேரும் கவனிக்கல.
அட என்ன அங்க நிக்கிறது சுந்தர் பொண்டாட்டி சுரேகா மாதிரியே இருக்கே. இத அவங்க ரெண்டு பேர் நிக்கிறத சுந்தர் கவனிக்கல. நான் என்ன நினைச்சு இந்த பிளான் பண்ணணும் அந்த பிளானு கரெக்டா போயிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் முன்னாடி நம்ம சுந்தர் கிட்ட கொஞ்சம் ஓவரா நடிச்சோம்னாக்கா அவங்க அதை உண்மைன்னு நம்பிடுவாங்க.
சரி பிரீத்தி, வா கிளம்பலாம்.
ஐயோ சுந்தர், எனக்கு ஒரே கேரா இருக்கு, எனக்கு ஒரே மயக்கமா வருது, என்னால நடக்கவே முடியலையே.
அப்படியா? சரி இரு, நான் போய் உன்னை கூட்டிட்டு போறதுக்கு வீல் சேர் கொண்டு வரேன்.
ஐயோ அது நீங்க போய் கொண்டு வரதுக்குள்ள நான் கீழே விழுந்துருவேன் போல இருக்கு. என்ன நீங்க தூக்கிக்கோங்க சுந்தர்.
என்னது தூக்கணுமா? இவ என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்கா? இப்ப இவளை தூக்குனதை யாருன்னா பார்த்தா என்ன தப்பா நினைப்பாங்களே. ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணி தொலைக்கிறது? தூக்கி தான் ஆகணும். சரி இரு பிரீத்தி, தூக்குறேன்.
அதுக்கப்புறம் சுந்தர் பிரீத்தியை தூக்கிக்கிட்டான். ஏற்கனவே ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலில் பார்த்த சுரேகா ரொம்ப கோவமா இருந்தா. இப்ப அவளை தூக்குனதை பார்த்த உடனே அவளால கோவத்தை அடக்கவே முடியல. பாட்டியும் ரொம்ப கோவமாயிட்டாங்க.
பிரீத்தி, இப்ப எப்படி இருக்கு? கிளம்பலாமா?
ம் போலாம் சுந்தர். ஆனா எனக்கு இன்னும் தலை சுத்துற மாதிரி தான் இருக்கு. என்ன அப்படியே வீடு வரைக்கும் வெளியே வரைக்கும் நீங்க கூட்டிட்டே தூக்கிட்டே போயிடுங்க.
என்ன பண்றது, தூக்கிட்டு தான் போனோம். போறேன் போறேன்.
அதுக்கப்புறம் பிரீத்தியும் சுந்தரும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க.
பாட்டி பாத்தீங்களா பாட்டி, அவர் வீட்ல நம்ம முன்னாடி நல்லவர் மாதிரி நடிக்கிறாரு, இங்க வந்து இந்த பிரீத்தி கூட கொஞ்சிட்டு இருக்காரு. ஆமா சுரேகா, நான் கூட அதை பார்த்து தான் இப்போ கொந்தளிச்சு போயிருக்கேன். என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனோம், நில்லுடா நான் கூட நிக்காம ஆபீஸ்க்கு போயிட்டு போற நம்ம கிட்ட போய் சொல்லிட்டு இங்க இவ கூட திரிஞ்சிட்டு இருக்கான். ஐயோ பாட்டி, இவரை நான் எப்படி பாட்டி நம்புறது? இவர் கூட நான் வாழணும்னு முடிவெடுத்து திரும்புறப்பெல்லாம் அவர் என்ன இந்த மாதிரி திருப்பி திருப்பி அடிக்கிறாரு. நான் என்ன பாட்டி பண்றது? ஆமா சுரேகா, நானும் உன்னை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். இவன் ஏன் தான் இப்படி புத்தி கட்டி திரியறானே தெரியல. இது எல்லாமே என் நேரம், என் தலையில என்ன எழுதிருக்கோ அதுபடி தானே நடக்கும். நான் என்ன பண்றது? போன ஜென்மத்துல நான் என்ன பாவம் பண்ணணும், இந்த மாதிரி இப்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன். நீ ஒன்றும் கவலைப்படாத சுரேகா, அவன் இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், அவனை ஒண்ணு இல்லைன்னு பண்றேன். பாட்டி, இதுக்கு மேலேயும் நான் வீட்டுக்கு வரணுமா பாட்டி? என்னை இப்படியே விட்டுடுங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன். இதெல்லாம் என்னால பார்த்துட்டு சகிச்சுட்டு இருக்க முடியல பாட்டி. நீயம்மா நீயே போன வீட்டை விட்டு தப்பு பண்ணதெல்லாம் அவன். அவன் வரட்டும், இன்னைக்கு கையை காலை உடைச்சி வீட்டை விட்டு வெளியே நான் துரத்துறேன். அவனும் இன்னைக்கு திருந்திருவான் நாளைக்கு திருந்திருவான்னு நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனா அவன் திருந்துற மாதிரியே இல்லை. இன்னைக்கு வரட்டும், அவனை ஒன்னா ரெண்டான்னு கேட்டு இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துறேன். வா சுரேகா, இப்ப நம்ம வீட்டுக்கு போவோம். அவன் வீட்டுக்கு வரட்டும், அவனுக்கு இருக்கு. பாட்டி, உங்களை செக்கப் பண்ண தானே வந்தோம், ஆனா இன்னும் உங்களுக்கு செக்கப் பண்ணலையே பாட்டி. இப்ப நான் இருக்க மைண்ட் செட்ல இப்ப என்ன செக்கப் பண்ணா எல்லாமே டபுள் இல்ல ட்ரிபிளா காட்டும். அதுக்கு நான் நிம்மதியானதுக்கு அப்புறமா வந்து செக் பண்ணிக்கிறேன். வீட்டுக்கு வா போலாம் முதல்ல.
அதுக்கப்புறம் சுரேகாவும் பாட்டியும் வீட்டுக்கு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா பார்த்த சுரேகா கோச்சிக்கிட்டு கோவமா அங்கிருந்து போயிட்டா. சுந்தர் நிஜமாவே மனம் மாறிட்டாரா இல்லைனா சுரேகா கிட்ட நடிக்கிறானா அப்படின்னு நமக்கும் ஒன்றும் புரியல, சுரேகாக்கும் புரியல. இதுக்கப்புறம் சுந்தர் சுரேகா கூட வாழ போறானா இல்ல திரும்ப வந்த பிரீத்தி கூட வாழ போறானா? இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.